ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கோவா தான் வந்திருக்கோம். இங்கன்னா பார்த்தீங்கன்னா காலையில் வந்து 5:15லேருந்து ரீச் ஆனோம். 8:15 தான் வந்து பெங்களூர் ஃப்ளைட்டு வந்து கனெக்டிங் ஃப்ளைட்டில் போட்டிருந்தாங்க. அதனால் செம்ம டயர்டுங்க. 2 ஃப்ளைட் வந்து மாறி வர வேண்டியதாச்சு. பெங்களூரில் வந்து ஒரு 3 ஹவர்ஸ் வெயிட்டிங்கில் இருந்தோம். திருப்பி வந்து எங்கள் ஃப்ளைட் வந்து ஒரு 12:30 தான் இருந்தாங்க. அங்கேருந்து நம்ம கிளம்பி இங்கே ரீச் ஆகி கோவா ஏர்போர்ட் வந்து ரீச் ஆகிறனே போதும் போதும்னு ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட மணி ஒரு 3:30 ஆயிடுச்சு. நாங்கள் ட்ராவலில் புக் பண்ண பஸ்ஸு வந்து கொஞ்சம் லேட்டாக வேறு வந்துருச்சு. நாங்கள் பேசஞ்சர் எல்லாமே எங்கள் வந்த கொலீக்ஸ் வந்தோன்னே எல்லாமே லேட்டாக வந்தாங்க. அவங்களாம் பிக்கப் பண்ணிவிட்டு பஸ்ஸில் வந்து போகிறதுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்கவுங்க லக்கேஜெலாம் ரிசீவ் பண்ணிட்டோம். ஆனால் பெங்களூரில் டொமஸ்டிக் ஃப்ளைட் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டம்லாம் இல்லைங்க. ரொம்ப ஒஸ்ட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. கோவா இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டு வந்து ஏர்போர்ட் நல்லாயிருக்கும் போல். அதேமாதிரி பெங்களூரில் வந்து பக்கா மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எத்தனை பேர் வந்து கோவா ஏர்போர்ட் போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணீங்கன்னு கொஞ்சம் கீழே என்னன்னு சொல்லுங்கள். நான் போனப்போ ரொம்ப ஒஸ்ட்டுங்க. ரொம்ப கரெக்டான ட்ராவல் இல்லை, சீட்டிங் வந்து அவ்வளோவா கிடையாதுங்க. ரொம்ப ரஷ்ஷாக வேறு இருந்துச்சு. ரொம்ப நேரம் போர்டிங்க்கே ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. நம்ம பஸ்ஸு வந்துருச்சு. ஏசி பஸ் தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லு. ஆனால் வந்து கோவாலங்க செம்ம கிளைமேட் நினச்சோம். ஆனால் டோட்டலாக வந்து அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வெயிலுங்க, பயங்கர வெயிலுங்க. பஸ்ஸில் ஏசி பஸ்ஸில் போய் உட்காந்தாலும் அவ்வளோ ஹீட்டுங்க. ஃபுல்லாக பஸ்ஸு ஃபுல்லாக ஹீட்டு. முடியல, எங்களால் தாங்க முடியல. ஆனால் மதுரை வெயிலோட கோவாவில் வந்து அவ்வளோ பயங்கர வெயிலுங்க. நாங்கள் ஒரு ஒரு ஆளாக உள்ளே போயிட்டு சீட்டில் உட்காந்துட்டு நான் அகெயின் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏற்கனவே 2 ஃப்ளைட்டு மாறி வந்தது ரொம்ப டயர்டாக இருக்குது. இப்போ நாம் எங்கே போகிறோன்னா ஓல்டு கோவாலேருந்து நார்த் கோவா தான் போகிறோங்க. அங்கே தான் வந்து நம்ம ஹோட்டல் வந்து புக் பண்ணியிருக்கோம். அங்கே போயிட்டு தான் வந்து அடுத்து 2 நாள் வந்து என்ன ட்ராவல் பண்ண போகிறோன்னு சொல்லி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உங்களுக்கு போட போகிறேன். நாங்கள் ஸ்டே பண்ணது ஒன்லி 3 நாள் தாங்க ஸ்டே பண்ணோம். நாங்கள் எங்கள் ட்ராவல் புக் பண்ணது வந்து 3 நாள் தான் பண்ணியிருந்தாங்க. அந்த 3 நாளுக்குரிய பட்ஜெட்டில் தான் கம்மியாக நம்ம சுற்றி பார்த்துட்டு வரப்போகிறோம். உங்களுக்கு எப்படி என்னென்ன பிளேஸ்லாம் வந்து உங்களுக்கு ட்ராவல் ஈஸியாக பண்ணிடலாம், எப்படி பார்க்கலாம்னு சொல்லி உங்களுக்கு ஃபுல்லாக அந்த வீடியோவிலையும் நெக்ஸ்ட்டு வர எபிசோட்லேயும் உங்களுக்கு கண்டினியூட்டியாக போகிறேன். கோவாவில் வந்து நிறைய வந்து டூ வீலர் வந்து அவைலபிளுங்க. ஒன்லி 300 தான். பார்கே பண்ணுங்கள். புதுசாக இருந்தீங்கன்னா அவங்க உங்களை ஏமாற்றிடுவாங்க. 400 400 500 சொல்லுவாங்க. நீ 300 350க்கெல்லாம் வந்து புக் பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கே ஸ்டே பண்ணியிருக்கீங்களோ அங்கேயே வந்து உங்கள் டூ வீலரை பார்க் பண்ணிக்கலாம். கோவாவை வந்து சுற்றி பார்க்க நிறைய இடம் இருக்குது. ஒரு ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு நாள் போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு வரலாம். நீங்கள் பைக் எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஈஸியாக சுற்றி பார்த்துட்டு வரலாங்க.
நாங்கள் ஹோட்டல் ரீச் பண்ணியாச்சு. அந்த ஹோட்டலில் தான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு இங்கே இன்றைக்கி காமிக்க போகிறேன். நாளைக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு லாகில் போட போகிறேன். ஃபுல்லாக நம்ம வீடியோ வச்சா பாருங்கள். ஃபுல்லாக புதுசாக பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃபுல்லாக வந்து எப்படி இருக்கு அந்த ஹோட்டலை, 3 Star ஹோட்டலை ஃபுல்லாகவே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். செம்மையாக இருங்க. பூல்லேருந்து ஹோட்டல் ஆம்பியன்ஸ் செம்மையாக இருந்துச்சு, வேறு லெவலுங்க. ஹோட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 5000ங்க. டேக்ஸோடு சேர்த்து வந்து 5500 ரூவாங்க ஒரு நாள் ரெண்ட்டு வந்து. செம்மையாக இருந்துச்சுங்க. சாப்பாடோட வேறு லெவலுங்க.
Welcome to Goa.
Cupboard. இது வெளியே பால்கனிடா.
பால்கனி இருக்குது. மூணு ரெண்டு சேர் போட்டுருக்காங்க.
நான் வெயில்.
நீ பீச் ஆப்போசிட்டில் இருந்தால் இன்னும் கூட வரும் போல.
ஆ, பீச் வியூவில் இருந்துச்சுன்னா கூட இருந்திருக்கும்.
ஆ, இப்போ பாத்ரூம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாத்ரூம் பாருங்கள், வெஸ்டர்னில் செம்மையாக இருக்குது.